மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் வந்து ரொம்ப அதிரடி திருப்பங்களா நாளுக்கு நாள் நடந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கிறப்போ இப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து ஒரு பக்கம் பகிரங்கமா பேசிக்கிட்டே இருக்காரு. ஸோ அவரோட பேச்சுகள் வந்து ரொம்ப தீயா பரவிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி அதிமுகல இருந்து அவங்க ஒரு சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயம் தான் இப்போ ரொம்ப வந்து கான்ட்ரவர்சியா போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நோட்டா கட்சின்னு எங்களது ஃபர்ஸ்ட் சொன்னீங்களே, இன்னைக்கு எங்க கூட நீங்க சேர்றதுக்கு தவம் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து அதிமுகவை பார்த்து சொன்ன மாதிரி ஒரு விஷயம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அது என்ன விஷயம்?
அதாவது தமிழ்நாட்டுல பாஜக கால் ஊன்ற முடியவே முடியாது அப்படின்ற ஒரு சூழல் தான் இப்ப இது வரைக்கும் நிலம்பிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
ஆனா இங்க பாஜக எப்படி புரோட்டேட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க இல்லாம தமிழக அரசியல் இல்ல. அதாவது தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே திமுக கூட்டணி ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுக கூட்டணி பக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாஜக இல்லாம இங்க கூட்டணி வைக்க முடியாது, ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்ற ஒரு கட்டமைப்பை நாங்க இங்க கட்டமைச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கூவுகிறார்.
ம். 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 ஆமா.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். சோ பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேருவாங்களா? இதுதான் தொடர்ச்சியா தமிழக அரசியல்ல பேசப்பட்டு வருகிறது. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, இன்னைக்கு இல்லைங்க என்னைக்குமே நாங்க வந்து என்ன பண்ண மாட்டோம், கூட்டணி வைக்கவே மாட்டோம் அப்படின்னு கொக்கரிச்சிருந்தாங்க அதிமுக காரங்க.
ஆமா. அதிமுக.
ஒரு பக்கம் பாஜக என்ன சொல்லுச்சுன்னா, எங்க தலைமையில தான் கூட்டணி வரும், அதுல நாங்க உறுதியா இருக்கோம், முதல்வர் வேட்பாளர் நாங்க அப்புறமேட்டு பாத்துக்கலாம், ஆனா எங்க தலைமையில தான் 2026 எலெக்ஷனு எங்க தலைமையில தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பேசியிருந்தாங்க.
ம். ஆமா. ம். ம்.
இப்படி கூட்டணி வந்து இல்ல அப்படி இப்படின்னு சொல்லும்போது சமீப காலமா அதிமுக சைட்ல இருந்து என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு ஒரே எதிரி வந்து பாத்தீங்கன்னா திமுக தான், திமுகவை யாரெல்லாம் எதிரி நினைக்கிறாங்களோ அவங்களாம் எங்க கூட கூட்டணி சேரலாம் அப்படின்ற மாதிரி அதிமுக என்ன பண்ணாங்க சொன்னாங்க. அதாவது பாஜக கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அதுக்கு இன்னும் 6 மாசம் இருக்குங்க, எங்களுக்கு ஒரே எதிரி வந்து திமுக தான் அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி பகிரங்கமா சொல்லவில்லை.
ம். ஆமா.
ஆனா இதுக்கு முன்னாடி பகிரங்கமா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒட்டும் இல்ல உறவு இல்ல, பாஜக கூட நாங்க கூட்டணி வைக்கவே மாட்டாங்க, அவங்க கூட எங்களுக்கு வந்து கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு நாங்க வந்து என்ன பண்றோம், வெறுக்கிறோம் பாஜகவை அப்படின்ற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஓப்பனாவே சொன்னது.
ம். ஆமா.
எடப்பாடி பழனிசாமி அதுதான் ஒப்புக்கொண்டார்.
ஆமா.
ஆனா இப்ப என்ன அப்படி மாத்தி பல்ட்டி அடிக்கிறார் பாத்தீங்கன்னா, அது 6 மாசம் இருக்குங்க, இப்போதைக்கு எங்களுக்கு ஒரே எதிரி வந்து பாத்தீங்கன்னா திமுக வீழ்த்தணும், அதுதான் திமுகவை யாரெல்லாம் எதிர்க்கணும் யாரெல்லாம் வந்து வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ எங்க கூட வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தார். ஆனா அண்ணாமலை இந்த சைடு என்ன பண்றாருன்னா, அதே தான் சொல்லியிருந்தார், பாஜக கூட அதிமுக கூட கூட்டணி வைக்குமா பாஜக அப்படின்னு சொல்லும்போது கூட்டணி பத்தி நெருக்கத்துல பேசிக்கலாங்க, எங்களுக்கு வந்து அதிமுக வந்து எதிரி கட்சியெல்லாம் இல்லை, நாங்க வந்து அன்போட தான் இருக்கோம், உறவோட தான் இருக்கோம், நட்போட தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி கூட எடப்பாடி பழனிசாமி குறித்து அண்ணாமலை வந்து என்ன பண்ணாரு, பேசியிருந்தாரு.
ம். ம். ஆமா. ம்.
ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து எங்களை வந்து நோட்டா கட்சிக்கும் கீழேன்னு சொன்னாங்க.
ஆமா.
அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எல்லாம் இவங்க கூட கூட்டணி வச்சதுனால நாங்க தோத்தோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இவங்க அதிமுக காரங்க பேசிட்டு வந்தாங்க.
ஆமா.
2021 சட்டமன்ற எலெக்ஷன்ல அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சதுனாலதான் ஆட்சியை பிடிக்க முடியாம தோல்வி அடைந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம். ம்.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சாங்க. ஆனா அவங்க வந்து ஜெயிக்கவே முடியல. ஏன்னா அவங்களுடைய உண்மையான ஓட் பேங்க் என்ன அப்படின்றது தெரிஞ்சு போயிருச்சு.
ம்.
இப்படியெல்லாம் இருக்கும்போது எங்களை இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்க கூட கூட்டணி வச்சதுனால தான் நாங்க இவங்க தோத்த மாதிரியும் நாங்க நோட்டா கட்சிக்கு கீழமா இருந்தோம் அப்படின்ற மாதிரி ஜெயக்குமார போன்றவர்களை விமர்சிச்சிருந்தாங்க.
ஆமா.
சோ இந்த விமர்சனங்களை வைத்து அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இப்படியெல்லாம் பேசியிருந்த கட்சி இப்ப எங்க கூட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு தவமா தவம் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை ஒண்ணு போட்டார். இதுக்கு முன்னாடி வார்த்தைகள்ன்ற போர்ல பாஜக தலைவர் அண்ணாமலை எதனா சொன்னார்னா அதுக்கு வந்து பதிலடி கொடுக்கிற விதமா அதிமுக சைட்ல இருந்து பவர்ஃபுல்லா ஒரு வார்த்தைகள் வரும். அது எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், RB உதயகுமாரா இருக்கட்டும், இல்ல ஜெயக்குமார் போன்றவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பாஜகவை எதிர்த்து என்ன பண்ணியிருந்தாங்க, குரல் கொடுத்திருந்தாங்க.
ம். ம்.
ஆனா இப்படி ஒரு விஷயத்த சொல்லி இருக்கிறாரு. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, எங்களை சொல்லல, நான் எங்களுக்கு அது எங்க சம்பந்தமே இல்லை, அதாவது இதுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, எங்களை சொல்லவே இல்லையே, அவரு யாரையும் சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவங்க கட்சி ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய கட்சியெல்லாம் இல்லைங்க, இங்க யாருமே வந்து தவம் கிடைக்கல, தவம் கிடக்கல, நாங்க வந்து தவமா தவம் இருந்து பாஜக கூட்டணி வைக்கணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை, அவரு யாரையோ சொன்னாரு அப்படின்ற மாதிரி நத்தம் விஸ்வநாதன் என்ன பண்றாரு சொல்றாரு.
ம். ஆமா. அவசியம் இல்லைன்னு சொல்லிருக்காங்க. ம்.
எடப்பாடி பழனிசாமி கிட்ட இந்த கேள்வி கேட்கும் பொழுது அவரு என்ன சொன்னாரு, சிரிச்சுக்கினே, அவர் எங்களை சொல்லலையே, அதிமுகன்னு எதனா குறிப்பிட்டிருக்காரா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அதிமுகவை குறிப்பிட்டு பேசணும்லாம் இல்ல, நீங்க தானே விமர்சிச்சிருக்கீங்க, நோட்டா கட்சிக்கும் கீழே இருக்காங்க பாஜக, பாஜக கூட கூட்டணி வச்சதுனாலதான் நாங்க 2021 சட்டமன்ற தேர்தலில் தோற்றோம் அப்படின்னு உங்க முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே விமர்சிச்சிருக்காங்களே.
ம். ம். ஆமா, சொல்லிருக்காங்க.
அப்ப அதிமுகன்னு சொன்னா என்ன, அதிமுக சொன்னலாம் என்னங்க, இதுல என்னங்க இருக்கு?
ம்.
ஆனா உங்களை தாங்க எதிர்க்கிறாரு, நீங்க எதிர்கருத்து பேசவே மாட்டேன்றீங்களே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலசி ஆராய்ஞ்சோன்னா நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது.
ம்.
ஒண்ணு, இரட்டை இலை சின்னம், இந்த விவகாரம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து முடிவெடுத்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் என்ன பண்ணிருக்கு, சொல்லியிருக்கு. இந்த விவகாரம் தேர்தல் ஆணையம் வந்து மத்திய அரசுக்கு கீழே வர்றதுனால அவங்களுடைய கெடுபிடியினால இந்த விவகாரம் நம்ம பகச்சுக்கிட்டோம்னா, பாஜகவை பகச்சுக்கிட்டோம்னா இது நம்மளுக்கு ரொம்பவே டிராபேக் ஆயிரும், அதனால வந்து நம்ம வந்து சுமூகமான ஒரு முடிவுல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இன்னொன்னு, 2026 எலெக்ஷன்ல பாஜக கூட தான் கூட்டணி வைக்க முடியும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டார் அப்படின்றதான் சொல்ல முடியும்.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் SP Velumani அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தல பாஜக கூட கூட்டணி வைக்காததுனாலதான் ஒரு சில தொகுதியெல்லாம் நம்ம இழந்தோம். ஆனா இது அப்படி நீடிக்க கூடாது, 2026 கண்டிப்பா வந்து என்ன பண்ணணும், நம்ம கூட்டணி வச்சு ஆகணும், அப்படி வச்சாதான் நம்ம வந்து வின் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி SP Velumani போன்றவர்கள் என்ன பண்றாங்க, எடப்பாடிக்கு இப்பவே இந்த நிர்பந்தத்தை கொடுக்குறாங்க. நீ ஏன்னா இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட வைக்கலாம். தமிழக வெற்றி கழகம் இவங்களுக்கு அவங்க போடுற கண்டிஷனுக்கு இவங்க வந்து தயாராகவே இல்லை. ஸோ அதனால வந்து பாஜக கூட பேச்சுவார்த்தை நடத்தி பாஜக கூட கூட்டணி வைக்கலாம். என்னதான் அவங்க கொக்கரிச்சிருந்தாலும் ஏடிஎம்கே தலைமையில தான் பாஜக கூட்டணி அமையும், அதனால எந்த வித மாற்று கருத்தை இல்லை, அதனால நம்ம பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடிக்கு ஒரு சிலர் வந்து என்ன பண்ணாங்கன்னா நிர்பந்திக்கிறதுனால 2026 எலெக்ஷன்ல பாஜக கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை தான் இப்ப போயிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
இதை முன்வைத்து தான் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தவமா தவம் கிடக்குறாங்க எங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்கு அப்படின்னு அதிமுகவை இழிவுபடுத்துற விதமா நம்ம அண்ணாமலை பேசினாலும் இதற்கு அதிமுக இருந்து பொதுச் செயலாளரோ இல்ல நத்தம் விஸ்வநாதனோ பகிரங்கமா அவங்களால என்ன பண்ண முடியல, பதிலடி கொடுக்க முடியல.
ம்.
அவர் எங்களை சொல்லல, அதிமுக சொல்லல, அண்ணாமலை யாரை சொன்னாரோ அது அவரை தான் போய் கேட்கணும், எங்க ஊர் எங்களை சொல்லலையே அப்படின்ற ஒரு முழுப்பலான ஒரு பதிலை தான் வந்து அதிமுக முன்வைக்குது.
ஆமா.
என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ எப்பவுமே வந்து அதிமுக அண்ட் பாஜக இவங்களுக்கு நடுவுல வந்து திடீர்னு சுமூகமான உறவு போற மாதிரி இருக்கும், திடீர்னு வந்து விரிசல் விடுற மாதிரி இருக்கும். இவங்க வந்து முட்டாளா இருக்காங்களா இல்லாட்டி மக்களை முட்டாளா ஆக்கிட்டு இருக்காங்களா அப்படின்றது தெரியல. ஸோ அதையும் நம்ம வந்து தேர்தல் நெருக்கத்துல நம்மளுக்கு எல்லாமே வெட்ட வெளிச்சமா கண்டிப்பா தெரிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்போ இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ரம்ஜான் நோன்பு வந்து ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதை வந்துட்டு இஸ்லாமியர்கள் எல்லாருமே ரொம்ப ஆரவாரமா அழகா கொண்டாடி அந்த நோன்பு திறக்கிற விழாவை வந்து பண்ணியிருக்காங்க.
நிச்சயமா.
ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு இந்த வருஷம் ஸ்பெஷலா விஜய் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு இடத்துல போயிட்டு எல்லா முஸ்லீம்ஸையும் கூப்பிட்டு அவங்களோட நோன்பு திறக்கிற விழால அவரும் வந்து கலந்துகிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கான ஒரு இன்விடேஷன் அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த அந்த இன்விடேஷனை வந்து யாரோ கிழிச்சு போட்டுட்டாங்களாம். ஸோ அது ஒரு சர்ச்சையா போய்கிட்டு இருக்கு. அதுக்கு புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கிழிச்சு போட்டவங்க வந்து உண்மையான முஸ்லீம்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ இங்க ஏதாவது ஒரு பிரிவினை உண்டாக வாய்ப்பு இருக்கா? இங்க ஏதாவது ஒரு மத நம்பிக்கை, மத அந்த ஒரு பிரிவு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? அது என்ன விஷயம்?
ஆமா, நிச்சயமா இது வந்து எதை காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதிர்ச்சி இல்லாம எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம பண்ணா இப்படிதான் வந்து சொதப்பல்ல முடியும் அப்படின்ற ஒரு விவகாரம் வந்து இதன் மூலியமா தெரியுது.
ம். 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 ம்.
என்னதான் நீங்க வந்து ஒரு மாஸ் ஹீரோவா இருக்கலாம், நீங்க கை நிறைய சம்பாரிச்சவங்களா இருக்கலாம், மக்கள் மத்தியில உங்களுக்கு வரவேற்பு கிடைச்சு நீங்க கொக்கரிக்கலாம்.
ம்.
ஆனா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா, உங்களுக்கு முதிர்ச்சி இல்லைன்னா, அனுபவம் இல்லைன்னா இப்படிதான் சொதப்பல்ல போய் முடியும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த நிகழ்வு.
ஆமா. ம்.
இப்தார் நோன்பு நிகழ்ச்சின்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லா கட்சியினரும் இருக்கிற சிறுபான்மையினர் மக்கள், இஸ்லாமியர் மக்கள்லாம் அவங்கவுங்க சார்பா என்ன பண்ணுவாங்க, இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சி வந்து என்ன பண்ணுவாங்க, நடத்துவாங்க.
ம். ஆமா. ஆமா.
திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், யாரை எந்த தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னணி அரசியல் கட்சி எல்லாமே வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த நிகழ்ச்சி வந்து என்ன பண்ணுவாங்க, முன்னின்று நடத்துவாங்க.
ம்.
அந்த எந்த கட்சியிலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கா, அவலமான விஷயங்கள் நடந்திருக்கா, இந்த நிகழ்ச்சியில எதனா ஒரு சீர்கேடு நடந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. தமிழக வெற்றி கழகத்துல மட்டும்தான் அது நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று இருந்து ராயப்பேட்டையில தமிழக வெற்றி கழக சார்பா இப்தார் நோன்பு நிகழ்ச்சி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மாவட்டத்துக்கு 5 பேர் அப்படின்ற விதத்துல என்ன பண்ணியிருக்காங்க, கூப்பிட்டுருக்காங்க. அது தவிர்த்துட்டு லோக்கல்ல இருக்கிற ஒரு சில ஜமாத்தார்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இன்வைட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 2000 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, கூப்பிட்டுருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணணும்னா, பெரிய மாஸ் காட்டணும், நாம சிறுபான்மையினர் ஓட்டுகளை நம்ம வாங்கணும், அதுக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும், உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொதப்பல்ல மண்ண கவி இருக்கு தமிழக வெற்றி கழகம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2000 பேர்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்க, அழைப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
இதுக்காக மட்டன் பிரியாணி, அந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு என்னென்ன கொண்டு வருவாங்களோ அதெல்லாம் வந்து இது பண்ணிருக்காங்க.
ஆமா. ம்.
இதுக்கு வர்றவங்களுக்கு வந்து இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க.
ஆ.
இந்த இன்விடேஷன் இருக்கிறவங்க தான் உள்ள அலோ பண்ணணும், மற்றபடி வேற யாரையுமே அலோ பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி தான்.
ம். ம்.
அப்படி ஒரு வரமுறையில தான் என்ன பண்ணிருக்காங்க, இந்த நிகழ்ச்சி வந்து என்ன பண்ணிருக்காங்க, நடத்திருக்காங்க.
ம்.
இதுல நிறைய இஸ்லாமியர்களுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கையில இன்விடேஷன் வச்சிருந்தா உள்ள போக முடியல அப்படின்னு.
ம்.
அதுல ஒருத்தர் வந்து பேசுறாரு, ஒரு இஸ்லாமியர் பேசுறாரு, ஏங்க நோன்பு நாங்க இருந்து நோன்பு இருக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், ஆனா யாராரோ வந்து என்ன பண்றாங்க முன்னாடி வந்து உக்காடுறாங்க, அதுல நிறைய பேர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு எல்லாம் வந்து உள்ள அலோ பண்றாங்க, இன்விடேஷன் வச்சிருக்கிற எங்களே அலோ பண்ணலங்க, என்னங்க இது நடக்குது, இவங்க ஆர்கனைஸ் ஒழுங்கா பண்ணல, இவங்க வந்து வீம்புக்குன்னு பண்றாங்க, அதாவது நாங்களும் வந்து எங்க கட்சி சார்பா வந்து நிகழ்ச்சியை பண்ணோம், சிறுபான்மையினர் ஓட்டுகளை வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கணக்கு காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்றாங்க.
ம். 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 பண்றோம்.
உண்மையிலேயே வந்து நோன்பு இருக்கிறவங்களுக்கு இவங்க முக்கியத்துவம் தருது இல்லை, அப்ப எதுக்கு எங்க இன்விடேஷன் எங்களுக்கு அடிச்சிட்டு கொடுக்கணும், அந்த இன்விடேஷன் வச்சிருந்தாலும் உள்ள அலோ பண்ண மாட்டாங்க, யாராரோ உள்ள போறாங்க, மது அருந்திட்டு எல்லாம் போறாங்க, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அவங்க வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க.
ம்.
இதுல இன்னொருத்தரையும் பாத்தீங்கன்னா ஒரு பெண்மணி வந்து என்ன பண்றாங்க, அவங்க முஸ்லீமே இல்லை, ஆனா அவங்க கையில இன்விடேஷன் இருக்கு, அவங்க என்ன பண்றாங்கன்னா என்ன விட மாட்டாங்க. அப்போ நோன்பு நிகழ்ச்சி அப்படின்னாலே மேக்சிமம் என்ன பண்ணுவோம் முஸ்லீம்கள், ஏன்னா அவங்க வந்து உண்மையா நோன்பு இருந்து என்ன பண்ணுவாங்க அதை இது பண்ணுவாங்க.
ஆமா.
சரி, அந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில வந்து எல்லாருமே கலந்துக்கலாம், அது இவங்க தான் கலந்துக்கணும் அவங்க தான் கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு வரமுறையெல்லாம் இல்லை, எல்லாருமே கலந்துக்கலாம் அப்படின்றதான் ஒரு பொது நிகழ்ச்சியா தான் இது நடத்துனாங்க.
ம்.
ஆனா இருந்தாலும் இங்க இஸ்லாமியர்களுக்கு நோன்பு இருந்த உண்மையான இஸ்லாமியர்களுக்கு முக்கியத்துவம் தரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தான் ஒரு இஸ்லாமியரே வந்து முன்வைக்கிறார்.
ம்.
அதே மாதிரி நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா இன்விடேஷனை கிழிச்சிட்டு எல்லாம் தூக்கி போட்டு போனாங்க.
ம்.
ஏன்னா அது அதோடைய ஆதங்கம் தான், எங்களை இன்விடேஷன் இருந்து எங்களை உள்ள அலோ பண்ணலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான். நாங்க நோன்பு இருந்து அந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு நாங்க எங்களை அலோ பண்ணலையே அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல என்ன பண்ணாங்கன்னா கிழிச்சிட்டு போனாங்க. அது இஸ்லாமியர்களா இருக்கட்டும் இல்ல இஸ்லாமியர் அல்லாதவர்களா கூட கிழிச்சிட்டு போயிருக்கலாம். இதெல்லாம் வந்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கவனத்துக்கு கொண்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு, இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பா நடந்துச்சு அப்படின்னு.
ம்.
சிறப்பா நடந்ததா நாங்க தான் டிவியில பார்த்தோமே, எந்த அளவுக்கு சிறப்பா நடந்துடுச்சு, எந்த அளவுக்கு இதுவா இருந்தது.
ஆமா.
ஆனா விஜய் அவர்கள் வரும்போது தலையில குல்லாவும் அதே போல கையிலையும் கட்டிட்டு அதன் சிறப்பு அந்த நிகழ்ச்சியில வந்து சிறப்பாக கலந்து கொண்டாரு. அதுல நம்ம எந்த வித மாற்று கருத்து இல்லை, நம்ம அது எதுவுமே சொல்லலை. ஆனா இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் ஒழுங்கா அரேஞ்ச்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கா, இங்க வந்து முக்கியமானவர்களுக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில சம்பந்தப்பட்டவர்களுக்கு இங்க வந்து அங்கேயே முக்கியத்துவம் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
முக்கியத்துவம்.
இதை புஸ்ஸி ஆனந்த் கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு, உண்மையான முஸ்லீம் வந்து என்ன பண்ண மாட்டான், கிழிச்சிட்டு போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ம். ஆமா.
அப்போ பொய்யான முஸ்லீம் எல்லாம் வந்து கிழிச்சிட்டு போவாங்களா? நீங்க யாரை மீன் பண்ணி சொல்றீங்க?
ம். ம்.
அப்போ ஒரு இஸ்லாமியர்களை நீங்க வந்து அவமானப்படுத்துறீங்களா? இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நீங்க நிகழ்ச்சி நடத்தி தான் அவங்க நோன்பு திறக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை.
ஆமா, கிடையாது.
ஆனா உங்களை மதிச்சு நீங்க கூப்பிட்டு நீங்க இன்விடேஷன் கொடுத்து நீங்க அழைக்கப்பட்டதுனாலதான் இந்த இஸ்லாமியர்கள்லாம் வந்திருக்காங்க.
ம்.
அந்த இஸ்லாமியர்களை பார்த்து என்ன சொல்றாரு, உண்மையான இஸ்லாமியர்கள்லாம் வந்து இன்விடேஷனை கிழிக்க மாட்டாங்க. உண்மையான இஸ்லாமியர்களுக்கு நீங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்தீங்களா, அனுமதி கொடுத்தீங்களா, அந்த கேள்விக்கு பதில் இல்லை.
ம்.
இவர் எப்படி மடைமாற்றாருன்னா, உண்மையான இஸ்லாமியர்கள் இதை கிழித்து போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களை அவமானப்படுத்துற மாதிரி தானே இப்படி தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேசுறாரு அப்படின்ற மாதிரி கண்டனங்கள் வந்து வலுக்குது.
ஆமா.
உண்மையிலே இது வந்து கண்டிக்கத்தக்கதுதான்.
ம்.
ஏன்னா நிகழ்ச்சி ஏற்பாடுகள் குறைகள் உங்க மேல இருக்கு, அதை நீங்க ஒப்புக்கொண்டு அதை நீங்க சீர் செய்ய பார்த்துருக்கணும்.
ம்.
அதை விட்டுட்டு இவங்க என்ன சொல்றாங்க, உண்மையான இஸ்லாமியர்கள் கிழித்து போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமியர்களை நீங்க கொச்சப்படுத்தி அவமானப்படுத்துறீங்க.
ம்.
உங்க நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு இதுதான் சரியான தண்டனையா அப்படின்ற கேள்விகளும் எழும்புது. மொத்தத்துல என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் இஸ்லாமியர்கள் வாக்குகளை பெறுவதற்கு, இஸ்லாமியர்களை
ம்.
கவர் பண்றதுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சியில நடத்தி முதிர்ச்சி இல்லாம அனுபவம் இல்லாம இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தி சொதப்பல்ல முடிஞ்சிருக்கு அப்படின்றது தான் பேசும் பொருளா இருக்கு. இது இவர்களுக்கு ஒரு பெரிய பாடமாவே இருக்கு. முதல்ல இஸ்லாமியர்களுக்கு நீங்க சிறுபான்மையினர் ஓட்டை நீங்க கவரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் சொல்லி நீங்க இதை பண்ணீங்களா ஏதுவா அந்த சப்ஜெக்டுக்கே போல. ஆனா இருந்தாலும் இஸ்லாமியர்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்களா இல்லையா அப்படின்றதுதான் பெரிய கேள்வியா இருக்கு.
ம். கண்டிப்பா. சோ தமிழக வெற்றி கழகம் வந்து முதல் முதல் மாநாடு நடத்துனதுல இருந்தே அவங்க ஒவ்வொரு விஷயமும் முடிஞ்சதுக்கு அப்புறமா பல சர்ச்சைகள், பல கண்டனங்கள், பல வந்து விமர்சனங்கள் தான் வந்துகிட்டே இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மாநாடுல ஆரம்பிச்சது அவ்வளோ சேர்கள் உடஞ்சி வேஸ்டா போச்சுன்னு. ஸோ அடுத்து வந்து அவர் வந்து அந்த ஒரு விமான நிலையம் கட்டுறதுக்கு அங்க போயிட்டு மக்களை சந்திக்காம அவரோட தொண்டர்களை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டான்னு சொல்லி. ஸோ அடுத்ததா இந்த மாதிரி ஒரு விஷயம். இதே மாதிரி தொடர்ந்து வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து நிறைய வந்து பின்னடைவுகள் இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பட் தேர்தல்ல அவங்க களம் காணும் போது அடுத்து என்ன பண்ணுவாங்க, அதுக்கு இன்னும் யார் யாரெல்லாம் போயிட்டு அவங்க பார்ப்பாங்க, இன்னும் அதுல அவங்க எவ்வளவு அளவுக்கு விமர்சனங்கள் பெறுவாங்க அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்ததா அதிமுக, நம்ம ஏற்கனவே அதிமுக பத்தி தான் நிறைய பேசியிருந்தோம். ஸோ இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகல வந்து சலசலப்பு, உட்கட்சி பூசல், அந்த விரிசல், பிளவு இதெல்லாம் வந்து நடக்கிறது ரொம்ப சகஜமாயிடுச்சு, அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா rejendra balaji இருக்கார்ல, ஸோ அவர் வந்துட்டு அதிமுகவோட நிர்வாகி இன்னொருத்தரவுமே ரொம்ப ஒரு தரக்குறைவா ரொம்ப அவமரியாதையா பேசி அது ஒரு விஷயம் வந்து அது இப்ப கட்சிக்குள்ள ஒரு பெரிய பூதாகரமா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அது என்ன விஷயம்?
அதாவது பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் 2 பேருக்கும் சண்டை அதிமுகல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
சண்டை. ஆமா. ம். ம். ம்.
என்ன விவகாரம் பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டங்கள ஆலோசனை செயல் வீரர்கள் கூட்டத்துல வந்து ராஜேந்திர பாலாஜிக்கு சால்வை அணித்து வித்துட்டு பக்கத்துல இருந்த மாஃபா பாண்டியராஜன், முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜனுக்கு சால்வை அணிக்கும் போது ராஜேந்திர பாலாஜி என்ன பண்றாரு, ஒரு நிர்வாகி அரைஞ்சிடறாரு.
ம். ம். ம்.
ஏன் அரைகிறாரு பாத்தீங்கன்னா, இங்க மாவட்ட செயலாளர் நான் தான், என்ன மீறி இங்க எதனா பண்ணிட முடியுமா, என்ன மீறி இங்க விருதுநகர் மாவட்டத்தில் அரசியல் பண்ணிட முடியுமா, என்ன தெரியும் உனக்கு, இப்போ வந்து உங்களுக்கு எல்லாம் வந்து நீ என்ன பண்ற, சால்வை போட்டுன்னு மரியாதை கொடுக்குற, நான் இருக்கும்போது அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பகிரங்கமாவே சொன்னார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நடந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா மாஃபா பாண்டியராஜனை எதிர்க்கவே, அதாவது ஓப்பனாவே எதிர்க்க ஆரம்பிச்சாரு.
ம்.
யாரா நீ குறுக்கெல்லாம் வந்துட்டு இருக்க, தொலைச்சு போடுவோம் உன்னை, நான்லாம் வந்து குறுநில மன்னர்கள் தான், எடப்பாடிக்கு எதனா ஒன்னா குறுக்க வந்துச்சுன்னா நான்லாம் வந்து என்ன பண்ணுவேன், துப்பாக்கி ஏந்துவேன், நானும் வந்து நான் அம்புவேன், நான் ஏய்வேன், என் குறுக்கெல்லாம் வந்துடாத, தொலைச்சு போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ம். ஆமா. ம்.
நீ யாரு, கட்சியை காட்டி கொடுத்தவன் தானே, நீ இன்னைக்கு வந்து ஒரு கட்சியில இருப்ப, நாளைக்கு ஒரு கட்சியில இருப்ப, நீ யாரு, நான் இங்க வந்து என் உடம்புலலாம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ரத்தம் ஓடுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டமேனிக்கு என்ன பண்ணிட்டாரு, மாஃபா பாண்டியராஜனை ஓப்பனாவே திட்டிட்டார்.
ம்.
மாஃபா பாண்டியராஜன் முன்னாள் காங்கிரஸ்ல இருந்தாரு, அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருந்தாரு, அப்புறம் தேமுதிக இருந்தாரு, அப்புறம் பாஜக, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து இது மாதிரி சொல்லி நீ இப்ப வந்து அதிமுக இருந்து, அதிமுக வந்து ஓபிஎஸ் தரப்புல இருந்தாரு, அதுக்கப்புறம் eps தரப்புக்கு வந்தாரு, eps தரப்புக்கு வந்தாலும் ஓபிஎஸ் தரப்புடைய ஆதரவாளராகவே என்ன பண்ணாரு, eps கிட்ட இருந்தாரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா பீரியட்ல இவர் வந்து என்ன பண்ணாரு, அமைச்சரா இருந்தாரு.
ம்.
அப்ப இருந்த மரியாதை இப்ப எடப்பாடி டீம்ல நம்மளுக்கு இல்ல, அதனால திருப்பியும் ஓபிஎஸ் பக்கமே போயிடலாமா, இல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு போலாமா, இல்ல பாஜகவுக்கு போலாமா இப்படின்ற ஆலோசனையில குழப்பத்திலேயே மாஃபா பாண்டியராஜன் நீடிந்ததுனால இங்க வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை இருந்தது. என்னதான் இருந்தாலும் இந்த சண்டை எப்படி வந்தது, எதுக்காக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு உள்ள போனோம்னா rejendra balaji தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்கின்னு இருக்கு.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சரா இருந்தாரு. அப்ப இருக்கும் பொழுது நிறைய பேர்கிட்ட வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து 3 கோடி ரூபாய் கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்காரு, கையாடல் பண்ணியிருக்காரு. இந்த வழக்கு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில இருக்கும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை சரியா வந்து கையாடலை. இது வந்து உச்சநீதிமன்றத்துல போகும்போது உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐ வழக்குக்கு போயிடுச்சு. சிபிஐ வழக்கு போறதுக்கான அவசியம் என்ன?
ம்.
உச்சநீதிமன்றம் விசாரிக்கும் போது சரி தமிழக அரசுக்கு பதில் மனு தாக்கல் பண்ணுப்பா, ஏன்பா ஒரு மேல வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணாம இருக்கீங்க, என்ன இஷ்யூ அப்படின்னு சொல்லும்போது தமிழக அரசு என்ன சொல்லிச்சுன்னா, ஐயா நாங்க வந்து இவர் மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம், ஆனா ஆளுநர் ஒப்புதல் கொடுத்துட்டாருன்னா அதை நாங்க பண்ணிடுவோம், அதுக்கான சைன் அத்தாரிட்டி வந்து ஆளுநர் கிட்ட இருக்கு, அவரு சைன் போட்டு கொடுத்துட்டாருன்னா அடுத்த கட்ட வேலையை வாங்கிப்போம், இது சிபிஐக்கு போகணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஆளுநர் ஒரு கொட்டு வச்சது உச்ச நீதிமன்றம்.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எதுக்கு பண்ணி இது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல ஆளுநருடைய தனி செயலாளர் வந்து ஆஜராகணும், ஆஜராகி இதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
மேபி இது வந்து லஞ்ச ஒழிப்பு துறைக்கு போனாலும் இல்ல சிபிஐக்கு போனாலும் rejendra balaji நிச்சயமா வந்து அரெஸ்ட் பண்ணப்படுவார். ஏன்னா அந்த வழக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால நிச்சயமா இவர் வந்து என்ன பண்ணுவாரு, அரெஸ்ட் பண்ண போவாரு. அப்படி சப்போஸ் அரெஸ்ட் பண்ணி போயிட்ட பிறகு இந்த விருதுநகர் மாவட்டம் அடுத்தபடியா யார் கண்ட்ரோல்ல போயிரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாஃபா பாண்டியராஜன் கைக்கு தான் போயிரும்.
ம்.
அதனால பயந்துக்குன்னு இந்த மாதிரி பேசுறாரு, வளர்றாரு அப்படின்னு ஒரு அரசியல் கருத்து இருக்கு.
ஓ. ம்.
இதெல்லாம் இப்படியெல்லாம் பேசி இவ்வளவு அவமானப்பட்டு மாஃபா பாண்டியராஜன் என்ன பண்ணிருக்காரு, எடப்பாடியை என்ன பண்ணிருக்காரு, சந்திச்சிருக்காரு.
ம்.
இங்க பாருங்க ஐயா, இது மாதிரி வந்து ராஜேந்திர பாலாஜி வந்து பொது மேடையில இந்த அளவுக்கு இழிவா பேசுறாரு, இதுக்கு நீங்க என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களா, என்ன விஷயம், ஏன் இவர் இது மாதிரி பேசிட்டு இருக்காரு, எனக்கு அவருக்கு என்ன, நான் பாட்டுன்னு ஒரு ஓரமா போயிட்டு இருக்கேன், இவர் பாட்டுன்னு ஒரு ஓரமா போயிட்டு இருக்கேன், எதுக்கு இது மாதிரி என்ன பேசி வந்து கலங்கப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி எடப்பாடிக்கு சொல்லும் போது எடப்பாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆனா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, இந்த விஷயத்தை நம்ம விசாரிக்கிறோம்.
ம்.
ஏன்னா இப்பதான் செங்கோட்டையனை வந்து என்ன பண்ணியிருக்காரு, எழும்பியிருக்காரு.
ஆமா, ஆமா.
அதிமுகலே வந்து எடப்பாடிக்கு ஆப்போசிட்டா வந்து பண்ணி எழும்பியிருக்காரு.
ம், ம்.
சோ ஒருத்தர் ஒருத்தர் இப்படி எழும்பி இருக்காரு. இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா சைலண்டா ஒரு அதிமுகல சைலண்ட் வார் ஒண்ணு போயிட்டு இருக்கு எஸ்பி வேலுமணிக்கும் எடப்பாடிக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எடப்பாடியுடைய எஸ்பி வேலுமணியுடைய மகனுடைய கல்யாணத்துக்கு எடப்பாடியாரு போகவே இல்லை.
ம். போல. ஆமா.
அதுவே ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது மன கஷ்டத்துல இருக்காராம் எஸ்பி வேலுமணி. ஏன் இவரு போல, ஏன் இவர் வரல, அதிமுக பிரமுகர்கள்லாம் வராங்க, மத்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் வராங்க, ஏன்னா இந்த கல்யாணத்துக்கு பாஜக காரங்கெல்லாம் வராங்க, முன்னாள் அமைச்சர்கள் மூத்த நிர்வாகிகள்லாம் வராங்க, ஆனா எடப்பாடி பழனிசாமி மட்டும் ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு கஷ்டத்துல இருந்தாராம் எஸ்பி வேலுமணி.
ம். பாஜக. ம். ஆமா. ம். ம்.
சோ இப்போ சைலண்ட் வார் ஒண்ணு போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த சிவராத்திரி நிகழ்ச்சியில கூட வந்து பாத்தீங்கன்னா எல்முருகன் அப்புறம் வேலுமணி இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காங்க, சந்திச்சிருக்காங்க.
ம்.
சோ அமித்ஷாவும் சந்திச்சதா பேசியிருக்காங்க. அமித்ஷா வரும்போது அமித்ஷாவும் ரகசியமா இவர் சந்திச்சிருக்காரு, எஸ்பி வேலுமணி சந்திச்சிருக்காரு அப்படின்ற ஒரு கருத்தை வந்து என்ன பண்றதுக்கு முன்வைக்குது. இதனாலே எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அப்செட்ல இருக்காராம். என்னப்பா இது, எனக்கு நான் கூட இருந்தவங்க எல்லாருமே வந்து எனக்கு வந்து துரோகம் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதே தான் நீங்க எதை செஞ்சீங்களோ அதே தான் உங்களுக்கு வரும். நீங்க வந்து துரோகம் பண்ணீங்களா, இப்ப அதே மாதிரி உங்களுக்கு துரோகம் பண்றாங்க.
ஆமா. ம், ம்.
அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்படி இருக்கும்போது மாஃபா பாண்டியராஜனை கேட்கும்போது அவரு என்ன சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, செங்கோட்டையன் இப்பதான் எழும்பி இருக்காரு, நீங்களும் இது மாதிரி பிரச்சனை பண்ணீங்கன்னா தேவையில்லாம பிரச்சனை போயிடும், எலெக்ஷன் நெருங்குற டைம்ல எதுக்குன்னா இது மாதிரி நான் இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்றேன், நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, பிரஸ் கிட்ட கூட நீங்க என்ன பண்ணாதீங்க, இதை பத்தி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி ஆலோசனை சொல்லிட்டு இருக்காத ஒரு தகவல் நம்மளுக்கு வருது.
ம். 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 ம்.
என்னதான் இருந்தாலும் ஒரு முன்னாள் அமைச்சர்கள் இந்த மாதிரி மாறி மாறி அடிச்சுக்கிறது வந்து ஒரு அதிமுகல வந்து ஒரு போதாத காலமா தான் இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் இதுல இருந்து தெள்ள தெளிவா தெரியுது, எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுக இப்படிதான் ரொம்ப பிரிஞ்சுக்கிட்டே போயிருக்கும்.
ம். இப்படியே தான் இருக்கும். ஆமா.
எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் இறங்கி வந்துட்டு எல்லாரையும் அரவணைச்சு ஒருங்கிணைந்து போனார்னா அதிமுக நிச்சயமா வந்து ஒரு டஃப் கொடுக்குற ஒரு கட்சியா தான் இருக்கு. ஆமா, டஃப் கொடுக்குற கட்சி.
எதிர்கட்சியாவது உட்காரும். ஆமா.
2026 சட்டமன்ற எலெக்ஷன்ல இவங்க கூட்டணி கூட வைக்க தேவையில்லை, எல்லா அதிமுகவும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்த அதிமுகவா களம் கண்டாங்கன்னா கொஞ்சம் டஃபா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அரசியல் கள நிலவரம் நம்மளுக்கு சொல்லப்படுது.
ஆமா. ம்.
இல்லா கட்டி இப்படியே இருந்தாங்கன்னா திமுகவுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நிறைய அரசியல் களமும் அரசியல் விமர்சகர்களா சொல்றாங்க. சோ மாஃபா பாண்டியராஜனும் ராஜேந்திர பாலாஜியும் அடித்து கொண்ட விவகாரம் அதிமுக அரசியல் வட்டாரங்கள்ல ஒரு பேசும் பொருளாவே இருக்குது. இது இன்னும் எப்படி போக போகுது, எப்படி வீரியம் அடைய போகுது? ஏன்னா ராஜேந்திர பாலாஜி எடுத்தங்கவுத்தன் பேசுறாரு, மாஃபா பாண்டியராஜன் கொஞ்சம் அமைதியா போறாரு.
ம்.
இது இன்னும் இப்படியே நீடிக்குமா? ஒரு பக்கம் எஸ்பி வேலுமணி, ஒரு பக்கம் செங்கோட்டையன், இப்படி நிறைய தரப்புகள் வந்து எடப்பாடிக்கு ஆப்போசிட்டாவே உள்ளுக்குள்ளேயே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. வெளியே வந்து பாத்தீங்கன்னா சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் இவங்க எல்லாம் இது பண்ணாங்க. இது எல்லாத்தையும் எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்ற ஒரு சவால் அவருக்கு முன்னாடி இருக்கு.
கண்டிப்பா. ஸோ இப்போ பார்க்கும்போது வந்து திமுக எப்பவுமே நம்ம சொல்ற மாதிரி அது வந்து தனி வழி, அதோட வேலைகளை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ போட்டி அப்படிங்கிறது அதிமுக, பாஜக அண்ட் தமிழக வெற்றி கழகம் மும்முனை போட்டியா தான் வந்து அரசியல்ல வந்து அடுத்த ஒரு சட்டமன்ற தேர்தலில் நிற்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இந்த மும்முனை போட்டி தான் பெரிய அளவுல இருக்கும். ஸோ ஒரு தனிப்பட்ட விஷயம் அது எப்பவுமே அதோட பாதையில கரெக்டா போய்கிட்டு இருக்கும். ஆனா இந்த அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை எப்படி கொண்டு நிறுத்த போறாரு அந்த எலெக்ஷன் வரைக்குமே அப்படின்றதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அது வரைக்குமே தாங்குமா தாங்காதா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து இப்ப போய்கிட்டு இருக்கு அதிமுக. அதையும் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து விமர்சனங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் அந்த தேர்தல் காலத்துல எப்படி வந்து தன்னை நிறுத்திக்க போறாங்க அப்படின்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்தோம்.
நாளைக்கு அரசியலில் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.